சகோதரர்களே, மனைவி கிட்ட நெருங்குற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொள்வாங்கண்டா, தொழுகைக்கு எப்படி மிஸ்வாக் செய்வார்களோ அதே போல மனைவியோட இருக்கிற நேரத்தில், மனைவி கிட்ட நெருங்குற நேரத்தில் தொழுகைக்கு மிஸ்வாக் செய்யறத போல நபி அவங்க மிஸ்வாக் செய்வாங்களாம். சிக்கரெட்டை குடிச்சிட்டு பீடிய குடிச்சிட்டு மனைவி கிட்ட புனிந்துணர்வு இருக்கணும். மனைவி கிட்ட போற நேரத்தை அழகாக போவோம், சுத்தமா போவோம், வாசனையோடு போவோம். அது ஒரு புதினமான ஒரு ஒரு உறவு, ஒரு அற்புதமான ஒரு உறவு. ரெண்டு சுவர்கள், நாலு சுவர்களுக்கு மத்தியில் தனிமையில் சேரக்கூடிய அந்த குடும்ப வாழ்க்கை என்பது அங்க இணை அங்க இனிச்சா முழு வாழ்க்கையும் இனிக்கும். அங்க கசப்பாகினா முழு வாழ்க்கையும் கசப்பாகும், முழு வாழ்க்கையும் கசப்பாகும். சுத்தமாக போகணும். வாயில நாத்தங்கள், உடம்புல அழுக்குகள். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க ஒரு பிரயாணம் போயிட்டு திரும்பி வார நேரத்தில் உங்களோட வீட்டார்களுக்கு அறிவிச்சிட்டு வாங்கன்றாங்க. ஏன்? அந்த மனைவி தயாராகணும், மனைவி சுத்தமாகணும். ஏன்னா பெண்கள் கூடுதலா வீட்டோட வீட்டுல வேலையோடு இருக்கக்கூடியவங்க. வெளிநாட்டுல இருந்து வாராரு, மனைவிக்கு தெரியாது, அல்லது தூர ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வாராரு, மனைவிக்கு தெரியாது. மனைவி வீட்டுல டொய்லெட் கழுவி கொண்டு இருக்கிற நேரத்தில் இவர் கதவை தட்டி முன்னுக்கு வந்து எப்படி இருக்கு? மனைவிக்கு மட்டுமல்ல சொல்லப்பட்டது, கணவருக்கும் தான். ஒரு பக்கம் அல்ல, மற்ற பக்கம் இருக்குது. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்குள்ள வாராங்க. இந்த மனைவி சொன்னாங்க, என்ன இது வாய் நாத்தம் அடிக்குது, என்ன தின்னீங்க சாப்பிட்டீங்க? சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் தேன்பானி குடிச்சேன்ப்பா, வேற ஒன்றும் செய்யல. இப்ப மனைவிக்கு இது விருப்பம் இல்லை என்று தெரிஞ்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி என்ன இதுக்கு பின்னால நான் தேன்பானி குடிக்க மாட்டேன், ஹராமாக்கி கொள்கிறேன் என்று சொன்னாங்க. ஒரு ஆம்பளைக்கு சொல்லலுமா? மனைவி சொல்றா, என்னப்பா நீங்க சிகரெட் குடிச்சிட்டு வாரீங்க, வெத்தில தின்றீங்க, வாயெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது, சிகரெட் நிப்பாட்டுங்களே, வெத்தில நிப்பாட்டுங்களேண்டா நாங்க சொல்லுவோம், எனக்கு சட்டம் போடாது, நீ எனக்கு சட்டம் போட வராது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க டோட்டலா இறங்கி சொன்னாங்க, அப்படி என்றால் நான் தேம்பானி குடிக்கிறதில்ல, ஹராம். அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இருக்கிறான், யா அய்யுஹன் நபி லிம துஹர்ரிமு மா ஹல்லல்லாஹு லக், அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கி ஒன்றை நீங்கள் எதற்காக வேண்டி ஹராமாக்குறீர்கள்? என்ன விஷயம் என்றா, மனைவியுடைய அந்த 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 நேரத்தில் அவனை எப்படி யோசனை இருக்குதோ அதுக்கு மாறி ரசூலுல்லாஹ் மாறினாங்க. ஏராளமான சம்பவங்கள். கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு புரிந்துணர்வு இருக்க வேண்டும். மனைவி தன்னுடைய கணவரை டோட்டலா விளங்கணும், இவர் என்ன செய்கிறார், எப்படி வாராரு, இவருடைய வேலை என்ன, இவர் எந்த நேரத்தில் கோபப்படுவாரு, எந்த நேரத்தில் களைப்படைவாரு, எந்த நேரத்தில் எதை சொல்லணும். அது உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அல்லாஹ் அப்படியான பெண்மணிகளா எங்களுடைய மனைவிமாரை ஆக்கியருள்வானா, அப்படியான பெண்மணியா எங்களுடைய சகோதர சகோதரிகள் சகோதரிகளை அல்லாஹ் ஆக்கியருள்வானா. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு வியாபாரி. அவங்க சொல்றாங்க மனைவி கிட்ட, மகனுக்கு சோமில்லாம இருக்குது, மனைவிய சரியா மனைவி கிட்ட சொல்றாங்க, நீ மகனை நல்லா பாத்துக்கோங்க, நான் வியாபாரத்துக்கு போய் வாரேன்னு காலையில புறப்பட்டாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பிள்ளைய பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல பிள்ளை மௌத்தாயிடுச்சு. மனைவிக்கு நல்லா தெரியும் இந்த புள்ளையோட அபூ தல்ஹா ரொம்ப இரக்கமா இருக்கிறார், ரொம்ப பாசமா இருக்கிறான்னு செய்தி தெரியும். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன செஞ்சாங்கண்டா, அந்த புள்ளைய குளிப்பாட்டி கஃன் செஞ்சு நல்லா ஒரு இடத்துல படுக்கிற மாதிரி வச்சாங்க, நித்திரை கொள்ற மாதிரி வச்சாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ராவு நேரத்துல வாராங்க வீட்டுக்கு, கேக்குறாங்க, என்ன மகன் எங்கே, புள்ள எப்படி இருக்குது? அந்த தாய் சொன்னா, நீங்க போற நேரத்தில் எப்படி இருந்தாரோ அதை விட நிம்மதியான ஒரு தூக்கம் தூங்கி கொண்டிருக்கிறார். பொய் சொல்ல, ஒரு ஹிக்மத்தை கையாண்டா. நீங்க போற நேரத்தில் எப்படி இருந்தாலும் அதை விட ஒரு நிம்மதியான ஒரு தூக்கத்தில் இருக்கிறான். இப்ப அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவங்க தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு சாப்பாட்டுக்கு வராங்க. இந்த மனைவி மகன் வீட்டில கஃன் செய்யப்பட்டு குளிப்பாட்டப்பட்டு அப்படியே ஒரு இடத்துல படுத்து படுக்க வைக்கப்பட்டு இருக்கிறான். மனைவி அதை மறைச்சு தன்னுடைய கணவருக்கு உணவு பரிமாறுறான்.
எப்படி நிலைமைன்னு பாருங்க. இன்னைக்கு வாப்பா மௌத்தாவினா மனைவியை காணல, பதினஞ்சு நாளுக்கு அவ அவட வீட்டுல. இன்னொரு பிரச்சனை வந்தா தூக்கி எறிஞ்சிட்டு போறாங்க. வாப்பட ஜனாசாவுக்கும் கணவருடைய அனுமதி இல்லாம மனைவிக்கு போவது ஹராம். மனைவி போறதா இருந்தா கணவருடைய அனுமதி கேட்கணும். இன்னைக்கு அப்படி அனுப்பாம இருந்தா எப்படி வாப்பட மையத்துக்கு போகாம இருக்கிறது? எனக்கு இவரை விட வாப்பனைய முக்கியம். ஒரு ஆணுக்கு பெற்றோர்களுடைய பொருத்தம் அவசியம், ஒரு பெண்ணுக்கு கணவருடைய பொருத்தம் அவசியம். ஒரு ஆண் மனைவியா தாயா அந்த வார நேரத்துல தாய், ஒரு பெண்ணுக்கு கணவரா பெற்றோர்களா அந்த வார நேரத்துல கணவர் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் அதிகமான பெண்களை நரகத்தில் காணுகிறேன். சஹாப பெண்கள் கேட்டாங்க, பிமயா ரசூலல்லாஹ், எதற்காக அதிகமான பெண்களை நீங்க நரகத்துல காண்றீங்க? சொன்னாங்க, யக்ஃபுர்ன, அவர்கள் மாற்றம் செய்கிறார்கள். சஹாப பெண்மணிகள் கேட்டார்கள், அயக்ஃபுர்ன பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்கிறார்களா? இல்ல இல்ல, அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்கிறாங்க இல்ல, அவங்களோட தொழுகை நூத்துக்கு நூறு, ஜகாத் நூத்துக்கு நூறு, அவங்களோட எல்லா இபாதத்துகளும் நூத்துக்கு நூறு, எந்த குறையும் இல்லை. சொன்னாங்க, அயக்ஃபுர் யக்ஃபுர்னல் அஷீரா, கணவர்மாருக்கு மாற்றம் செய்கிறார். என்ன மாற்றம்? அவங்களோட கற்பு பாதுகாப்பு, கணவருடைய சொத்து பாதுகாப்பு, கணவரால கிடைச்ச குழந்தை பாதுகாப்பு, எதுக்கும் அநியாயம் இல்ல. என்ன மாற்றம் என்றா, லவ் இஹ்சன்த ஹிதாஹுன்ன குல்லஹு, முழு வருஷமும் மனைவிக்கு கணவன் உதவி செய்கிறார், உபகாரம் செய்கிறார். ஒவ்வொரு நாளும் வேலொட்டு வார நேரத்தில் ஒவ்வொரு தங்கம் கொண்டு வந்து கொடுக்கிறார் இவர் வளமையா. உதாரணத்துக்கு ஒரு நாள் வியாபாரம் போகல, அல்ல தங்கம் கிடைக்கல, ஒரு நாள் வெள்ளிய கொண்டு வந்து கொடுத்தா இவ சொல்லுவா, உங்கள்ட்ட என்னதான் கண்டிக்கிற இவ்வளவு காலம் வாழ்ந்து, இவ்வளவு காலம் வாழ்ந்து என்னத்தை தான் நான் அனுபவிச்சு இருக்கிறேன். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த ஒரு வார்த்தைக்காக வேண்டி பெண்கள் நரகத்தில் இருக்கிறாங்க என்று சொன்னாங்க. ஒரு மனைவி தஹஜ்ஜத் தொழுறா, குர்ஆன் திலாவத் ஓதுறா, சிக்ர் செய்றா, அவரது இபாதத் நூத்துக்கு நூறு இருக்குது. ஆனா கணவனுக்கு செய்யக்கூடிய ஹித்மத் பணிவிட அது எழுபது வீதம் அல்லது தொண்ணூத்தெட்டு வீதம் இருந்தாலும் அந்த இபாதத்தும் இந்த இபாதத்தும் ஒப்பீடு செய்யலாம், அது ரிஜெக்ட். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு சுன்னத்தான நோன்பு பிடிக்கிறன்றாலும் கணவருடைய அனுமதி தேவை, அனுமதி இல்லாம முடிக்க முடியாது, முடிக்க முடியாது.
சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப மனைவி தன்னுடைய கணவருக்கு உணவு பரிமாறிட்டு தன்னை அலங்காரம் செஞ்சு கொண்டு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அந்த இரவுல இல்லற வாழ்க்கையில ஈடுபடுறான். எப்படியா ஒரு வாழ்க்கைன்னு பாருங்க, எவ்வளவு பொறுமை என்று பாருங்க. ஏன் இவ்வளவு மாற்றம், ஏன் உறவு பரிமாறினாங்க, ஏன் குடும்ப வாழ்க்கை அந்த நாளில வச்சுக்கொண்டாங்கன்னா, தன்னுடைய மகன் மௌத்தான செய்தியை எப்படி சொல்லணும். இன்றைக்கு வீட்டுக்கு வார நேரத்தோட முடிஞ்சு கணவன் அவர் உள்ளுக்கு வார எப்படி தெரிந்தா எப்படி சரி அமைதியா வருவோம், கட்டுப்பாடோடு வருவோம். இங்க வந்து அவரு டென்ஷன் ஆகுறாரு, வீட்டுக்கு வந்து டென்ஷன் ஆகுறாரு. அவர் சொல்றாரு, கடையில இருந்தா நிம்மதி அப்பா, வெளிநாட்டுல ஒரு அஞ்சு வருஷம் இருந்தேன், எந்த பிரச்சனையும் இல்லை, ஊருக்கு வந்து ரெண்டு மாசம் கச்ச கச்ச கச்சேன்னு. சோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப ரெண்டு பேரும் நடு நிசையில பேசுறாங்க. என்ன பேச்சுவார்த்தை? இந்த மனைவி சொல்றா கணவர்கிட்ட, நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. இப்படி அழகான தோரணை கேட்கிறாங்க, உங்களுக்கு ஒரு அமானிதம் தரப்பட்டு இப்ப ஒரு கூட்டம் வந்து அந்த அமானிதத்தை கேட்டா நீங்க என்ன செய்வீங்க? சொன்னாங்க, அது அவர்களுடைய அமானிதம், கொடுக்கத்தானே வேணும், இந்த நேரத்திலே நான் கொடுக்காம இருக்க மாட்டேன், கொடுத்துடுவேன். சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்த அந்த அமானிதத்தை அல்லாஹ் நேத்து எடுத்துட்டான். மனைவி உபகாரம், மனைவி வேதனை தாங்கிக் கொண்டு கணவரோட தாம்பத்திய வாழ்க்கை ஈடுபட்ட இந்த செய்தியெல்லாம் வச்சு கணவருக்கு தண்டிக்கல. அது எப்படி தண்டிக்கிறது? மனைவிக்கு கவலை இல்லாம இல்ல. இந்த கணவர் எப்படி அணுகணும், எப்படி புனிந்துணர்வோடு வாழணும். இப்ப அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரொம்ப கவலை. காலையில போனாங்க, யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு, என்னுடைய மனைவி இப்படி நடந்தா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒன்றும் பேசல. சொன்னாங்க, பாரக்கல்லாஹு லகுமா ஃபீ லைலத்தில் முபாரகா. துஆ செஞ்சாங்க, நேற்றிரவு உங்களோட இரவுல நீங்க ஒன்று கூடியதன் காரணம் அல்லாஹ் பரக்கத் செய்வானான்னு துஆ செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய துஆன பொறுமதி. அதுக்கு பின்னால் ஒன்பது ஆண் குழந்தைகள் கிடைச்சாங்க. ஒன்பது ஆண் குழந்தைகள் மதீனத்துல் முனவ்வராவுடைய இமாமா தான் இருந்திருக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு புனிந்துணர்வு வாழ்க்கை, ஒரு விட்டு கொடுப்பு. அதனால கணவர் பணிஞ்சு போறதால குடும்ப வாழ்க்கையில் சிதற இல்ல, மனைவி பணிஞ்சு போறதால குடும்ப வாழ்க்கையில் சிதற இல்ல. பணிஞ்சு போற நேரத்துல தான் குடும்ப வாழ்க்கை எல்லாம் உயர்த்துறான்.